எல்லா புகழும் இறைவனுக்கே. நான் வந்து இந்து குடும்பத்தில் பிறந்தேன். ஆனால் பைபிள்லாம் படித்து தெரிஞ்சிருக்கிறேன். ஆனால் இந்த பாதிரியார் அவர் பேசுனதை வச்சு எந்த இடம் என்னன்னு கேட்டு தெரிஞ்சிருக்காங்க. ரெண்டு மூணு தடவை ட்ரை பண்ணேன். அதுக்கு பின்னாடி சரி நேர்லேயே போய் பார்த்து வந்துடலான்ட்டு வந்து கேட்டுட்டு போனேன். இப்போ சகோதரர்கள் பேசுறதுலேருந்து எனக்கு நிறைய விஷயங்கள் தெரிய வந்தது. இன்னும் நான் குரானை படிக்கல, முழுசும் படித்து நான் தெரிஞ்சுக்கிட்டு இதில் என்னென்ன நமக்கு பிரயோஜனமாக இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. அந்த பாதிரியார் பேசுகிற போது சொன்னார், இறைவன் ஒருவன் தான் அப்படிங்கிறத நான் முதல்ல அவர் நினச்ச மாதிரி தான் நானும் நினச்சிருந்தேன். பிதா குமாரன் பரிசுத்த ஆவி அப்படின்னு சொல்கிறத எப்படி மூணு பேர் இருக்காங்க, அதெல்லாம் ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு டவுட் இருந்தது. இந்துக்கள் இருக்கிற போது பல வகையான தெய்வங்கள் இருக்கு. ஆனால் சித்தர்கள் பாடல்கள்லாம் அப்படி சொல்லலையே. சில பாடல்கள் வந்து ஒரே இறைவன் தான் சொல்றாங்களே. அதுலேயும் குறிப்பாக சொல்ல போனால் சித்தர்கள் நிறைய பேர் ஒரு தெய்வத்தை தான் வழிபடுறேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருக்கிற போது இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வம் எனக்கு ரொம்ப நாளாகவே இருந்துட்டு இருந்தது. எனக்கு அதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கல. ஆனால் அவர் யூடியூப்ல பார்த்து கே பேசணுன்னு எனக்கு அதில் எங்கே இருக்காங்க என்னன்னு தெரிஞ்சுக்கணும், இது மாதிரி இதில் எல்லாம் கலந்துக்கிட்டு இன்னும் முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு இதை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் தான் நான் வந்தேன். நான் இன்னும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு எங்கெங்கே வசதிகள் இருக்குதோ அங்கெல்லாம் போய் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருக்கிறேன். நான் இதுக்கு அல்லாஹ் தான் நமக்கு வழிவகுத்து கொடுக்கணும். ஏன்னா இதை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாமல் இருக்குது. தெரிஞ்சுக்கிறதுக்கு அது வழிவகுத்து கொடுத்தா தான் நான் தெரிஞ்சுக்க முடியும். ஆனால் இன்றைக்கும் நான் படுக்கிற போது எல்லாம் சொல்கிறாங்களோ என்னமோ அல்லான்னு நான் சொல்லிட்டு படுத்துடுறேன். ஆனால் வேற எதுவும் எனக்கு தெரியறதில்லை. ஆனால் ஒருவேளை அரபிகளை ஜபம் பண்ணாதான் கேட்குமோ அப்படிங்கிற எண்ணமெல்லாம் எனக்கு நிறைய இருக்குது. நம்ம வந்து அரபிக்கு இனிமே போய் கற்றுக்கிட்டு எழுபத்தஞ்சு வயசுக்கு பின்னாடி நான் அரபி கற்றுக்கிட்டு அரபியில் பேச முடியுமா அப்படிங்கிற ஒரு டவுட்டெல்லாம் இருக்குது. அப்படி கூட ஒரு சகோதரர் கேட்டேன், கற்றுக்க முடியுமா அப்படின்னு கேட்டேன். யாராவது வந்து சொல்லித்தர முடியுமான்னு கேட்டேன். ஆனால் கேட்டதோடு சரி, ஆனால் அவங்க யாரும் எனக்கு கைட் பண்ணல. எங்கள் வீட்டில் வந்து ஒரு எலக்ட்ரிஷியன் ஒரு முஸ்லீம் தான். அவர் வந்து வேலை செய்கிற போது இது மாதிரி இருந்ததுன்னா எனக்கு சொல்லுங்களேன், நான் அவங்கள போய் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அவர் சரி சரின்ட்டு போனார் தவிர அது வந்து எனக்கு ஒரு வழியும் காட்டல. ஆனால் இந்த இது யூடியூப்பில் வந்ததை வச்சு தான் நான் இந்த இடத்த கண்டுபிடிச்சி வந்தேன். இங்கே வந்தோடனே சகோதரர்கள் அதிகமாக எனக்கு நல்லபடியாக எனக்கு ஒவ்வொருத்தரும் பேசுகிற போது சொன்ன விளக்கங்கள் ரொம்ப மனசுக்கு விதமாகவும் உண்மையாகவும் இருக்கிறத கண்டு எனக்கு இதை அப்படியே ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு ஏற்பட்டிருக்குது. இதுக்கு இனிமேல் அல்லாஹ் தான் இதுக்கு வழிவகுத்து கொடுக்கணும். எல்லா புகழும் இறைவனுக்கு.